காலைதோறும் புதியவை. மே 13. நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே. அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. அவைகள் காலைதோறும் புதியவைகள். புலம்பல் 3:22-23. என் சகோதரர் பவுல் கடுமையான கால் மற்றும் கை வலியுடன் போராடி வந்தார். தனது வாலிப பருவத்தில் நுழைந்தபோது அது இன்னும் மோசமாகிவிட்டது. ஒரே நேரத்தில் 6 மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ச்சியான வலிப்பு தாக்கங்களை அவர் அனுபவித்ததால் இரவு நேரம் அவருக்கும் எனது பெற்றோருக்கும் வேதனை அளித்தது. அறிகுறிகளை தணிக்கும் ஒரு சிகிச்சையை மருத்துவர்களால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே நேரத்தில் நாளின் ஒரு பகுதியையாவது அவரை விழிப்புடன் வைத்திருக்கிறார்கள். என் பெற்றோர் ஜெபத்தில் கூக்குரலிட்டனர், தேவனே, தேவனே, எங்களுக்கு உதவுங்கள். அவர்களின் உணர்ச்சிகள் நொறுங்கி போய் இருந்தாலும், உடல்கள் களைப்படைந்து இருந்தாலும், என் சகோதரன் பவுலும் என் பெற்றோரும் ஒவ்வொரு புதிய நாளுக்கும் தேவனிடமிருந்து போதுமான பலத்தை பெற்றார்கள். கூடுதலாக என் பெற்றோர் புலம்பல் புத்தகம் உட்பட வேதாகம வார்த்தைகளில் ஆறுதல் கண்டனர். பாபிலோனியர்கள் எருசலேமை அழித்ததை பற்றி எரேமியா தனது வருத்தத்தை வெளிப்படுத்தினார். எட்டியும் பிச்சுமாகிய சிறுமையை நினைவு கூர்ந்தார். இன்னும் எரேமியா நம்பிக்கையை இழக்கவில்லை. கர்த்தரின் இரக்கங்களை அவர் மனதில் கொண்டார். அவருடைய இரக்கங்கள் அவைகள் காலைதோறும் புதியவைகள். என் பெற்றோரும் அவ்வாறே செய்தார்கள். நீங்கள் எதை எதிர்கொண்டாலும் தேவன் ஒவ்வொரு காலைதோறும் உண்மையுள்ளவர் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அவர் நாளுக்கு நாள் நம் பலத்தை புதுப்பித்து நம்பிக்கையை தருகிறார். சில சமயங்களில் என் குடும்பத்திற்கு செய்தது போலவே ஆறுதலும் தருகிறார். பல வருடங்களுக்கு பிறகு ஒரு புதிய மருந்து கிடைத்தது. இது என் சகோதரனின் தொடர்ச்சியான இரவு நேர வலிப்பு தாக்கங்களை நிறுத்தி எனது குடும்பத்திற்கு மறுசீரமைப்பையும் தூக்கத்தையும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையையும் அளித்தது. நம்முடைய ஆத்துமாக்கள் நமக்குள் முறிந்து போகிற போது, ஆனால் தேவனின் இரக்கங்கள் காலைதோறும் புதியவைகள். இந்த வாக்குறுதிகளை நாம் மனதில் கொள்ளலாம். நீங்கள் சந்தித்த சோதனைகள் மூலம் தேவன் உங்களை எவ்வாறு தாங்கினார்? சவாலான நேரத்தை தாங்கும் ஒருவரை நீங்கள் எவ்வாறு ஆதரிக்க முடியும்? ஜெபம். நான் நம்பிக்கையின்றி உணரும்போது உமது இரக்கத்தை எனக்கு தாரும். ஆமேன்.